கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொரு வாழ்த்துவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று வேதம் வாசித்தீர்களா? இன்று ஜெபித்தீர்களா? இன்று குடும்ப ஜெபம் செய்தீர்களா? யோசித்துக் கொண்டே இந்த காணொலியை காணுங்கள். இன்றைய முக்கிய செய்தி என்கிற இந்த காணொலி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வாழ்ந்த நாட்களிலே வேதபாரகன் ஒருவன் இயேசுவினிடத்தில் வந்து கேட்கிறான், கற்பனைகளிலெல்லாம் பிரதான கற்பனை எது என்று சொல்லி இயேசுவினிடத்திலே கேட்கிறான். அப்பொழுது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நம்முடைய தேவனாய கர்த்தர் ஒருவரே கர்த்தர், அவரிடத்தில் நீ முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் நீ அன்பு கூறுவாயாக என்பதே முக்கியமான கற்பனை. இதற்கு ஒப்பான ஒரு கற்பனை, நீ உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே என்று சொல்லி இயேசு கிறிஸ்து அங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை படைத்த தேவனை குறித்து அவர் அங்கே வெளிப்படுத்துகிறார். நம்மை படைத்த தேவன் ஒருவர் உண்டு, அவரிடத்தில் நீ அன்பு கூற வேண்டும். அவர் எப்படிப்பட்டவர், அவருடைய குணாதிசயம் என்ன என்று சொல்லி எல்லாம் நான் வேதத்தின் அடிப்படையில் நான் பார்ப்போம் என்று சொன்னால், நான் பார்க்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, நம்மை படைத்த தேவன் நம்மை அவர் தூக்கி சுமக்க வேண்டும், நாம் அவரை தூக்கி சுமக்க கூடாது. நம்மை படைத்தவர் நம்மை அவர் தூக்கி சுமக்க வேண்டும். அவரால் படைக்கப்பட்ட சிருஷ்டிகளாகிய நம்மை அவர் தூக்கி சுமக்க வேண்டும். நாம் நம்முடைய தெய்வத்தை நாம் தூக்கி சுமக்க கூடாது. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 46ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே ஆண்டவர் சொல்லும்போது சொல்லுகிறார், உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் உங்களை பாதுகாத்தேன், நரமுயர் உள்ளவனாகும் மட்டும் நான் அப்படியே செய்து வந்தேன், இன்னும் உங்களை நான் தாங்குவேன், தப்புவிப்பேன், சுமப்பேன், ஏந்துவேன் என்று சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். தம்முடைய பிள்ளைகளை பார்த்தவர் சொல்லுகிறார், நான் உங்களை தூக்கி சுமப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒரு தகப்பனை போல, ஒரு தாயை போல நான் உங்களை தூக்கி சுமப்பேன், நீங்கள் என்னை தூக்கி சுமக்க வேண்டாம். நான் உங்களை உருவாக்கினவர், நான் உங்களை சிருஷ்டித்த தேவன், நான் உங்களை தூக்கி சுமப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இரண்டாவதாக, நம்மை படைத்த ஆண்டவருடைய குணாதிசயம், நாம் நம்மை படைத்த ஆண்டவரை அபிஷேகம் பண்ணக்கூடாது, அவர் நம்மை அபிஷேகம் பண்ண வேண்டும். பாருங்கள், 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்திலே பவுல் கொரிந்து திருச்சபைக்கு எழுதும்போது சொல்லுகிறார், நம்மை அபிஷேகம் பண்ணினவர் தேவனே என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். பாருங்கள், தம்மால் உருவாக்கப்பட்ட பிள்ளைகளை, தம்முடைய சிருஷ்டிகளை படைத்த தேவன் அவர் அபிஷேகம் பண்ணுகிறார். மனிதன் தெய்வத்தை அபிஷேகம் பண்ணுவது கூடாது. படைத்த தேவன் படைத்த சிருஷ்டியாகிய மனிதனை அவர் அபிஷேகம் பண்ண வேண்டும். அதுதான் மெய்யான தெய்வமாக இருக்க முடியும். இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் எப்படிப்பட்டவர் என்பதை பவுல் சொல்லும்போது சொல்லுகிறார், நம்மை அபிஷேகம் பண்ணினவர் தேவனே என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். மூன்றாவதாக நம்மை படைத்த தேவனுடைய குணாதிசயங்களை குறித்து சொல்லும் பொழுது, நம்மிடத்தில் உயிரை அவர் கேட்கக்கூடாது, நமக்காக அவர் உயிரை கொடுத்திருக்க வேண்டும். நம்மை படைத்த ஆண்டவர் நமக்காக அவர் ஜீவனை கொடுத்திருக்க வேண்டும். பாருங்கள், யோவான் 10ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழ்ந்த நாட்களில் அவர் சொன்னார், நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான் என்று அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். தன்னுடைய ஆடுகளுக்காக ஒரு நல்ல ஒரு மேய்ப்பன் தன்னுடைய ஜீவனை கொடுத்தாவது தன்னுடைய ஆடுகளை பாதுகாப்பான். அதே போல தான் இயேசு கிறிஸ்துவும் பாருங்கள், பாவத்திலே சாபத்திலே அடிமைப்பட்டிருக்கிற மனுக்குலத்தை மீட்கும்படியாக இந்த பூமியிலே அவர் இரட்சகராக வெளிப்பட்டு நமக்காக தம்முடைய ஜீவனையே கொடுத்தார். நம்முடைய ஜீவனை அவர் கேட்கவில்லை, நம்முடைய இரத்தத்தை அவர் கேட்கவில்லை. அவர் நமக்காக தம்முடைய இரத்தத்தையே சிந்தினார், நமக்காக தம்முடைய ஜீவனையே கொடுத்தார். எனவே தான் இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, தாயே, தகப்பனே, உங்களுக்கு நான் ஒரு நல்ல ஒரு தெய்வத்தை, நம்மை படைத்த ஒரு ஆண்டவரை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். அவர்தான் இயேசு கிறிஸ்து. அவர் உங்களை தூக்கி சுமக்கிற ஒரு நல்ல ஒரு தகப்பன், உங்களை அபிஷேகம் பண்ணுகிற ஒரு நல்ல ஒரு தகப்பன். எல்லாவற்றுக்கும் மேலாக நமக்காக தம்முடைய ஜீவனையே கொடுத்த ஒரு நல்ல ஒரு தகப்பனாக இருக்கிறார். அவர் நல்ல ஒரு தெய்வம். அதனால தான் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், கற்பனைகள் எல்லாம் பிரதான கற்பனை, இஸ்ரவேலே கேள், உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர், அவரிடத்தில் நீ உன் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் நீ அன்பு கூற வேண்டும். இரண்டாவதாக அவர் சொல்லுகிறார், உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. பாருங்கள், நம்ம படைத்த தேவனிடத்தில் நாம் அன்பு கூர்ந்து விடுவோம். ஆனால் நம்மை போன்ற சக மனிதனிடத்தில் அநேக நேரங்களில் நாம் அன்பு கூற மறுத்து விடுகிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, மத்தேயு எழுதின சுவிசேஷம் 25ஆம் அதிகாரத்திலே ஆண்டவர் அங்கே ஒரு உவமையை சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து நியாய தீர்ப்பின் நாளிலே நடக்கிற ஒரு காரியத்தை உவமையாக அங்கே கற்றுக் கொடுக்கிறார். பாருங்கள், நியாய தீர்ப்பு நடக்கிறது. அப்பொழுது எஜமான் தன்னுடைய வலது பக்கத்திலும் இடது பக்கத்தில் நிற்பவர்களை பார்த்து அவர் ஒரு காரியத்தை சொல்லுகிறார். வலது பக்கத்தில் நிற்கிறவர்களை பார்த்து சொல்லுகிறார், நான் பசியா இருந்தேன், நீங்கள் எனக்கு ஆகாரம் கொடுத்தீர்கள். நான் தாகமாயிருந்தேன், எனக்கு தண்ணீர் கொடுத்தீர்கள். நான் சிறைச்சாலையில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள். நான் வியாதி உள்ளவனாயிருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீர்கள் என்றெல்லாம் அவர் அங்கே பேசுகிறதை பார்க்கிறோம். உடனே அவர்கள் கேட்கிறார்கள், நீர் எப்பொழுது காவலில் இருந்தீர்? நீர் எப்பொழுது வியாதி உள்ளவராய் இருந்தீர்? நீர் எப்பொழுது வஸ்திரம் இல்லாமல் இருந்தீர்? நீர் எப்பொழுது பசியோடு இருந்தீர்? உம்மை நாங்கள் விசாரிக்க வந்தோம் என்று கேட்கும் பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இந்த சிறியரில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று சொல்லி உங்களுக்கு நான் சொல்லுகிறேன் என்று சொல்லி மத்தேயு எழுதின சுவிசேஷம் 25ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம் முதல் 46ஆம் வசனம் வரை அவர் அங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். தன்னுடைய இடது பக்கத்தில் இருப்பவர்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் பிசாசுக்கென்றும் அவனை சார்ந்தவர்களுக்கு ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற அந்த அழியாத நித்திய அக்னியிலே போய் பங்கடையுங்கள் என்று சொல்லுகிறார். அவர்கள் ஏன் என்று கேட்கும் பொழுது அவர் சொல்லுகிறார், நான் பசியாயிருந்தேன், காவலில் இருந்தேன், நீங்கள் என்னை பார்க்க வரவில்லை, எனக்கு ஆகாரம் தரவில்லை, தாகமாயிருந்தேன், எனக்கு தண்ணீர் தரவில்லை, நான் வியாதி உள்ளவனாயிருந்தேன், என்னை பார்க்க வரவில்லை என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். அப்பொழுது அவர்களும் சொல்லுகிறார்கள், நீர் எப்பொழுது வியாதி உள்ளவராக இருந்தீர், எப்பொழுது பசியோடு இருந்து உம்மை பார்க்க வருவதற்கு என்று சொல்லும்போது அவர் சொல்லுகிறார், இந்த சிறியர் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்யவில்லையோ அதை எனக்கே செய்யவில்லை என்று சொல்லி உங்களுக்கு நான் சொல்லுகிறேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். பாருங்கள், இந்த உவமையிலிருந்து இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியம் என்ன? நம்மை போன்ற சக மனிதரிடத்திலே நாம் அன்பு கூற வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். முதலாவது அவர் சொன்னார், இஸ்ரவேலே கேள், உன் தேவனாய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். அவர் எப்படிப்பட்ட ஆண்டவர்? நம்மை அபிஷேகம் பண்ணுகிறவர், நம்மை தூக்கி சுமக்கிறவராக இருக்க வேண்டும், நமக்காக தம்முடைய ஜீவனையே கொடுக்கிறவராக இருக்க வேண்டும். அவர்தான் உண்மையான தெய்வமாக இருக்க முடியும். அவர்தான் இயேசு கிறிஸ்து என்று சொல்லி வேதாகமம் நமக்கு அறிமுகப்படுத்துகிறது. இரண்டாவது, நம்மை போன்ற சக மனிதரிடத்திலே நாம் அன்பு கூற வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இப்படிப்பட்ட கற்பனைகளை நாம் நிறைவேற்றுவோம். கர்த்தர்தாமே நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. God bless you.